கொங்கோ கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் பலி. கனேடிய எதிர்க்கட்சி தலைவர் இடைத்தேர்தலில் வெற்றி. பிரிட்டனில் சீக்கிய முதியவரின் தலைப்பாகையை அவிழ்த்து தாக்குதல் நடத்திய இளைஞர்கள். சீனாவை கதற வைத்த சம்பவம். ஜெயிலுக்கு போவதை தடுக்க இப்படி ஒரு காரியம் செய்த பெண். கனடாவில் இலவசமாக ஒரு மில்லியன் டாலர் வெல்ல வாய்ப்பு. ஏர் பிரான்ஸ் விமானத்தில் பணிப்பெண் மீது தாக்குதல், அவசரமாக தரையிறக்கம். கொங்கோவின் கிராமத்தில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் I S பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. உகாண்டாவை மையமாக கொண்டு செயல்படும் இந்த குழுவினர் எல்லையோர கிராமங்களில் நுழைந்து பொதுமக்கள் மீது திடீரென தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சி குழுவினர் கோமா உள்ளிட்ட முக்கிய நகரங்களை கைப்பற்றி தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். கியூமாகனம பாப்ரே கிராமத்துக்குள் கிளர்ச்சி குழுவினர் நுழைந்து பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட போது சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாது கிளர்ச்சியாளர்கள் நூறு பேரை பணைய கைதிகளாக கடத்தி சென்றுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. கனேடிய எதிர்க்கட்சி தலைவர் பி ஏ பெலியேவ் இடைத்தேர்தலில் வெற்றியீட்டியுள்ளார். அல்பேட்டா மாகாணத்தில் பேடல் ரிவர் கிராஃபோர்ட் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொலியோ வெற்றியீட்டியுள்ளார். திங்கட்கிழமை நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொலியேவ் எண்பது வீதமான வாக்குகளை பெற்றுக் கொண்டு அமோக வெற்றியீட்டியுள்ளார். அண்மையில் நடைபெற்ற பொது தேர்தலில் பொலியேவ் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவியிருந்தார். இந்த நிலையில் இடைத்தேர்தலில் வெற்றியீட்டி மீண்டும் நாடாளுமன்றம் தெரிவாகியுள்ளார். நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக போலியேவ் கடமையாற்றி வருகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒன்டோரியாவில் கார்டன் தொகுதியில் போட்டியிட்டு போலியேவ் முதல் தடவையாக வெற்றியீட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போலியேவ் நாடாளுமன்றத்தின் கன்சர்வேட்டிவ் கட்சியை வழிநடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரிட்டனில் இந்தியாவைச் சேர்ந்த இரண்டு முதிய சீக்கியர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வால்வர்ஹாம்டன் ரயில் நிலையத்திற்கு வெளியே மூன்று இளைஞர்கள் இரண்டு சீக்கியர்களை தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தரையில் கிடப்பதையும் தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் அவர்களை உதைப்பதையும் இரு சீக்கியர்களின் அகற்றப்பட்ட தலைப்பாகைகள் தரையில் கிடப்பதையும் காண முடிகின்றது. சம்பவ இடத்திலிருந்து மூன்று இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆனால் பின்னர் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். பஞ்சாபின் சிரோமணி அகாலிதளம் தலைவர் சுக்பீர் சிங் பாதல் இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டித்து இது ஒரு கொடூரமான இனவெறி குற்றம் என்று தெரிவித்துள்ளார். சீக்கிய சமூகம் எப்போதும் மற்றவர்களின் நலனுக்காக பாடுபடுவதாகவும் உலகம் முழுவதும் பாதுகாப்பையும் மரியாதையும் பெற வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த பிரச்சனையை பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் வலுவாக எழுப்புமாறு பாதல் இந்தியா வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கனடாவில் பணவீக்க வீதத்தில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்தில் பணவீக்கம் ஒன்று தசம் ஏழு சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவில் கடந்த ஜூலை மாதம் பணவீக்கம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் விலைகளில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் காரணமாக பணவீக்க வீதம் குறைவடைந்துள்ளது. எனினும் மளிகை மற்றும் தங்குமிட செலவுகள் கடந்த மாதம் அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் பணவீக்கம் ஒன்று தசம் ஏழு சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது ஜூன் மாதத்தில் ஒன்று தசம் ஒன்பது சதவீதத்தில் இருந்து குறைவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாசிப்பு பெரும்பாலான பொருளாதார நிபுணர்களின் எதிர்பார்ப்புகளை விட பத்து அடிப்படை புள்ளி குறைவாக காணப்படுகின்றது. மளிகை கடைகளில் உள்ள உணவு பணவீக்கம் ஜூலை மாதத்தின் ஆண்டு வாரியாக ஒரு தசம் நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இலவசமாக ஒரு மில்லியன் டாலர் பரிசு வென்றெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் பற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டோரியா லாட்டரி மற்றும் கேமிங் நிறுவனம் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. ஒன்டோரியாவில் வாழ்ந்து வரும் அனைத்து வயது வந்தவர்களும் இந்த ஒரு மில்லியன் டாலர் வெல்லும் வாய்ப்பை பெறுகின்றனர். லொத்தர் சீட்டெழுப்பில் இலவசமாக பங்கேற்று பரிசு வென்றெடுக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் தனது ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் விதமாக welcome to விண்டாரியா போட்டி தொடங்கப்பட்டதாக அறிவித்துள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்காக எங்களுடன் விளையாடியதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நாங்கள் ஒண்டோரியாவை விண்டோரியாவாக மாற்றுகின்றோம் என்று போட்டி விவரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் ஒரு முதல் பரிசு ஒரு மில்லியன் டாலரும் இரண்டாம் பரிசுகளாக பத்தாயிரம் டாலர்கள் ஐம்பது பேருக்கு வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் கனடா விமான சேவையின் பணியாளர்கள் போராட்டத்தை கைவிட தீர்மானித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை காலை தொடங்கிய வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர ஏர் கனடா நிறுவனமும் அதன் பணியாளர்களையும் பிரதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கமும் ஒரு தற்காலிக ஒப்பந்தத்தை எட்டியுள்ளன. ஏர் கனடா விமான சேவையின் பணியாளர்கள் போராட்டத்தை கைவிட தீர்மானித்துள்ளனர். இன்றைய தினம் முதல் கிரமமான அடிப்படையில் நடவடிக்கைகளை தொடங்குவதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் மத்தியஸ்தத்துடன் இரண்டு தரப்புகளும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமான பயணிகள் மட்டும் விமான நிலையத்திற்குள் பிரவேசிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விமான சேவையின் வழமையான பணிகள் மீண்டும் தொடர்வதற்கு சுமார் ஏழு முதல் பத்து நாட்கள் தேவைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஜான்சி மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மோசடி வழக்கில் ஐந்து ஆண்டு ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது அவர் கர்ப்பமாக இருந்ததால் சிறைக்கு வெளியே தண்டனை அனுபவிக்க அனுமதிக்கப்பட்டார். இப்படி ஒரு விலக்கு இருப்பதை பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் தனது மகப்பேறு காலம் முடிவடையும் போது மீண்டும் மீண்டும் கர்ப்பம் தரித்து வந்துள்ளார். இதன் விளைவாக அவர் கடந்த நான்கு ஆண்டுகளில் மூன்று முறை கர்ப்பம் தரித்து ஜெயிலுக்கு போவதை தவிர்த்து வந்துள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் இதுபோன்று தொடர்ந்து கர்ப்பம் தரிப்பதை அறிந்து கொண்டனர். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தான் பெற்ற மூன்று குழந்தைகளில் இரண்டு குழந்தைகளை விவாகரத்தான கணவரிடமும் மேலும் ஒரு குழந்தையை அவரது சகோதரியிடம் கொடுத்துள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் இதுபோன்று தொடர்ந்து கர்ப்பம் தரிப்பதை அறிந்து கொண்டனர். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சீனாவின் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி ஒரு பெண் குற்றவாளி கர்ப்பமாக இருந்தால் அல்லது ஒரு குழந்தைக்கு பாலூட்டினால் அவருக்கு வீட்டு காவல் வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏர் பிரான்ஸ் விமானத்தில் வைத்து பணிப்பெண் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட்டுள்ளது. டகார் நகரில் சால்துகோல் விமான நிலையத்திற்கு வருகை தந்த விமானம் மீண்டும் இங்கிருந்து சனிக்கிழமை புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமான பணிப்பெண் ஒருவர் பயணியோர் விமானி பணிப்பெண் ஒருவரை பயணியொருவர் தாக்கியதால் விமானத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பணிப்பெண் மீது தாக்குதல் மேற்கொண்ட நபர் மாலி நாட்டவர் எனவும் கூறப்படுகின்றது. அதனை அடுத்து விமானம் உடனடியாக மீண்டும் சால்துகோல் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் ஏர் பிரான்ஸ் விமான குழுவினர் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த பயணி பணிப்பெண் மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்திற்கு கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டதுடன் ஏனைய பயணிகளும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த பெண்ணை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.